ஆனால் நமது முதல்வர் தனியார் மருத்துவமனையில் தான் போய் போட்டுக்கொண்டார். பிரதமர் கூட அரசாங்க மருத்துவமனையில் தான் போட்டுக்கொண்டார். ஆக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது இன்று காகிதத்தில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு மருத்துவமனைக்குள்ளேயும் காவல் டெஸ்க் இருக்கணும்னு இன்னைக்கு காவல் பூத் இருக்கும், பத்து காவலர்கள் அதில் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமே தீர்வு கிடையாது. புற்றுநோய் தலைமை மருத்துவர் டாக்டர் பாலாஜி அவர்களை தீவிர சிகிச்சை பிரிவில் பார்த்துவிட்டு வந்த அவர் பூரண குணமடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். மருத்துவர்கள் சிறப்பாக அவருக்கு சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இப்பொழுது பேஸ்மேக்கர் எப்படி பணியாற்றுகிறது என்பதை பரிசோதித்து கொண்டிருந்தார்கள். அவரே ஒரு இருதய நோயாளியாக இருந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் பூரண குணமடைய வேண்டும். மருத்துவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதற்கு அரசாங்கம் தனது அடிப்படை கட்டமைப்பை சரி செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நிகழ்வு, இது ஒரு நிகழ்வாக நான் பார்க்கவில்லை. இது மருத்துவமனைக்கு வரும் ஏழை நோயாளிகள் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு வருகிறார்கள் என்பதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். இன்றைக்கு முதலமைச்சர் உட்பட யாருமே அரசாங்க மருத்துவமனைக்கு வருவதில்லை. கொரோனா நேரத்தில் நான் கூட போய் அரசாங்க மருத்துவமனையில தான் தடுப்பூசி போட்டுக்கொண்டேன். ஆனால் நமது முதல்வர் தனியார் மருத்துவமனையில தான் போய் போட்டுக்கொண்டார். பிரதமர் கூட அரசாங்க மருத்துவமனையில தான் போட்டுக்கொண்டார். ஆக மக்களுக்கு அரசாங்க மருத்துவமனையில் அத்தனை வசதிகளும் இருக்கிறது. இது முதல் தரமான சிகிச்சை இங்கே கிடைக்கிறது. எங்கோ வெளியில முடியல, அதனால தான் நாங்கள் இங்கே வரோம்ன்ற எண்ணத்துல மருத்துவ மக்கள் இல்லாமல் ஒரு, நான் அடிக்கடி சொல்வேன், government hospitals are the last hope for the poor patients. ஆக அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவிற்கு அரசாங்கம் செயல்பட வேண்டும். அதனால இது ஒரு நிகழ்வாக நான் பார்க்காமல் மக்களுக்கு எத்தகைய நம்பிக்கையை இந்த அரசாங்கம் ஊட்டப் போகிறது என்பதைத்தான் பார்க்கிறேன். ஆக மக்கள் இங்கே வர்ற மக்கள் காத்திருக்க வைக்காமல் அவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை என்பதை வெளிப்படையாக அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கான ஒரு சுமூகமான உறவு மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இருக்க வேண்டும். அதுக்காக கிரீவன்ஸ், இந்த பப்ளிக் கிரீவன்ஸ் ரிட்ரஸல் செல்னு ஒன்று வைக்கலாம், வெளியே புகார் பெட்டிகள் வைக்கலாம். புகார் போட்ட உடனே டாக்டரை சஸ்பெண்ட் பண்ணணும் தான் இல்லை, அதில் என்ன பிரச்சனை என்பதை பார்த்து சுமூகமாக ஒரு தீர்வை, ஒரு விவாதத்தை, ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். மருத்துவர்களுக்கும் என்ன பிரச்சனைகளை நோயாளிகள் தேடுகிறார்கள், அவர்கள் என்ன பிரச்சனையை அணுகுகிறார்கள் என்று நன்றாக தெரியும். எந்த மருத்துவரும் பாராபட்சத்தோடு சிகிச்சை அளிப்பது இல்லை. ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரும்பொழுது அது தாக்குதல் அளவிற்கு போகக்கூடாது என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. மருத்துவர்கள் அத்தனை பேர், இது தமிழ்நாட்டில் இது முதல் நிகழ்வு கிடையாது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது இன்று காகிதத்தில் தான் இருக்கிறது. நான் இன்னைக்கு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் வெளியேயும் அந்த சட்டத்தை பற்றிய ஷரத்துக்களை வெளியே ஒரு பலகையாக வைத்தால் நல்லது. அதே மாதிரி வெளியே மருத்துவர்களுக்கு ஹெல்ப் டெஸ்க் வைக்கலாம், வாலண்டியர்ஸ் அதிகமாக போடலாம். மருத்துவமனைகளில் உள்ள காலி இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். ஏனென்றால் மருத்துவர்கள் அழுத்தத்தோடு இருக்கிறார்கள். ஆக இது ஒரு நிகழ்வாக பார்க்காமல் மக்களுக்கு எந்த அளவிற்கு அரசாங்க மருத்துவமனைகள் கூடுதலாக சிறப்பாக சேவை செய்ய வேண்டும், மருத்துவர்கள் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கண்காணிக்க வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. ஒரு நிகழ்வு நடந்த பின்பு அரசாங்கம் முயற்சிகளை எடுக்கிறது. இன்னைக்கு காவல்துறை, நேத்தே நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு மருத்துவமனைக்குள்ளேயும் காவல் டெஸ்க் இருக்கணும்னு. இன்னைக்கு காவல் பூத் இருக்கும், பத்து காவலர்கள் அதில் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமே தீர்வு கிடையாது. ஆயுதம் ஏந்திய போலீசாரும் காவல் பூத்துகள் மட்டுமே தீர்வு கிடையாது. மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், மருத்துவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதுதான் எனது கருத்தாக இருக்கிறது.